الحمد لله والصلاة والسلام على رسول الله محمد بن عبد الله وعلى آله حزب الله، أما بعد. الحمد لله، الحمد لله على توفيقه وآلائه، والشكر له على ما أسبغ من نعمة وعطائه، وعلى ما صرف في الكون من آياته، وعلى ما خصنا به من عظيم هباته. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له في ذاته وصفاته، وأشهد أن محمدا خاتم رسله وأنبيائه صلى الله عليه وعلى آله وصحبه وأوليائه. மதிப்புக்கும் கண்ணியத்துக்கும் உரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, ஹிஜ்ரி வருடம் 1447 7ஆம் மாதம் 20ஆம் தேதி நடைபெற்ற மஸ்ஜிது நபவியிலே நடைபெற்ற மஸ்ஜித் அந்த ஹுத்துபாவினை துக்தூர் அப்துல்லா இப்னு அப்துல் ரஹ்மான் அல் bபுயிஜான் அவர்கள் நிகழ்த்தினார்கள். மழையும் அல்லாஹ்வுக்காக நாங்கள் அந்த மழை என்பது அல்லாஹுடைய ஒரு நிஅமத், அல்லாஹ் தந்த ஒரு அருட்கொடை. அதற்கு நன்றி செலுத்துவது என்பது ஒரு மனிதன் செய்யக்கூடிய ஒரு வழிபாடு, இபாதத் என்ற தலைப்பிலே நடைபெற்ற அந்த குத்துபா பிரசங்கம் மழையுடைய முக்கியத்துவத்தையும் அதனுடைய அது ஒரு அருள், அது ஒரு அல்லாஹ் அருளிய ஒரு அத்தாட்சிகளில் ஒரு அத்தாட்சி என்ற செய்தியை அவர்கள் கொண்டு வந்து சேர்த்தார்கள். அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, முதலிலே அவர்கள் வார்த்தைகளிலே சிறந்தது அல்லாஹுடைய வேதம், அதே போன்று வழிகாட்டல்களிலே சிறந்தது அன்னலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வழிகாட்டல். மார்க்கத்திலே காரியங்களிலே மிக மோசமானது மார்க்கத்திலே புதிதாக உருவாக்கப்பட்டவை, புதிதாக உருவாக்கப்பட்ட ஒவ்வொன்றும் பித்அத், அது வழிகேடு என்ற செய்தியை அன்னலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய ஒவ்வொரு ஹுத்துபாவிலேயும் கூறக்கூடிய அந்த செய்தியை ஞாபகப்படுத்தியவர்களாக தக்வாவை கொண்டும் வழிபாட்டை கொண்டும் வசியத் செய்தார்கள். அதே போன்று ஒவ்வொருவரும் தன்னை சுய விசாரணை செய்ய வேண்டிய கடமைத்துவத்தின் முக்கியத்துவத்தை கூறினார்கள். யா அய்யுஹல்லதீன ஆமனு தகுல்லாஹ், விசுவாசம் கொண்டவர்களே அல்லாஹ்வை பயந்து கொள்ளுங்கள். வல் தன்துர் நஃப்சும் மா கத்தமத் லிகத், நாளைக்காக ஒவ்வொரு ஆத்மாவும் எதை சம்பாதித்து வைத்திருக்கின்றது என்பதை பார்த்து கொள்ளட்டும். வத்தகுல்லாஹ் இன்னல்லாஹ ஹபீரும் பிமா தஅமலூன், அல்லாஹ்வை பயந்து கொள்ளுங்கள், அல்லாஹு தஆலா நீங்கள் செய்யக்கூடியதை நன்கு அறிந்தவனாக இருக்கின்றான் என்ற அல் குர்ஆனிய வசனம் சூரத்துல் ஹஷ்ருடைய 18வது வசனத்தையும் ஞாபகப்படுத்தினார்கள். அதன் பின்னர் அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, மக்களே, அல்லாஹ் இந்த தண்ணீரை ஒரு அருட்கொடையாக எங்களுக்கு தந்திருக்கின்றான். ஒவ்வொரு உயிரினத்தினுடைய உருவாக்கத்திலேயும் அந்த தண்ணீருக்கு மிகப்பெரிய ஒரு பங்கு இருக்கின்றது என்பதனை அல் குர்ஆன் கூறுகின்றது. வஜஅல்னா மினல் மாஇ குல்ல ஷைஇன் ஹை. உயிருள்ள ஒவ்வொரு விடயத்தையும் ஒவ்வொன்றையும் நாங்கள் தண்ணீரிலிருந்து தான் படைத்தோம் என்ற செய்தியை சூரத்துல் அம்பியாவுடைய 30வது வசனம் கூறுகின்றது. தண்ணீரை பொறுத்தமட்டிலே ஒரு எங்களுடைய வாழ்க்கையின் உயிர் நாடியாக, வாழ்க்கை அதால் தான் தங்கி இருப்பதாக நாங்கள் பார்க்கின்றோம். ஏனென்று சொன்னால் தண்ணி இல்லாமல், தண்ணி இன்றி ஒரு மனிதனோ மிருகங்களோ அதே போன்று புட்பூண்டுகளோ வாழ முடியாது. அது தண்ணீர் வாழ்க்கையின் மிகவும் இன்றியமையாத ஒன்றாக இருக்கின்றது என்பதனை கூறினார்கள். அல்லாஹு தாலா சூரத்துன் நஹலிலே கூறுகின்றான், ஹுவல்லதி அன்ஸல மினஸ் ஸமாஇ மாஆ. அந்த தண்ணீரை வானத்திலே இருந்து அல்லாஹ் தான் இறக்கி வைக்கின்றான். மின்ஹு ஷராபுன், அதிலே உங்களுக்கு ஒரு பானம் இருக்கின்றது, நீங்கள் குடிக்கின்றீர்கள். வமின்ஹு ஷஜருன் ஃபீஹி துசீமூன், அதே போன்று நீங்கள் பயிரிடக்கூடிய இந்த பயிர்களையும் மரங்களையும் அதிலிருந்து தான் அல்லாஹு தாலா உருவாக்குகின்றான். அதே போன்று யும்பித்து லகும் பிஹி ஸர்அ வஸ்ஸைத்தூன வன்னஹீல வல் அஅனாப வமின் குல்லி ஸமராத். அல்லாஹு தாலா அந்த தண்ணீர் மூலமாகத்தான் பயிர்களை முளைக்க செய்கின்றான். ஜெய்தூனை, அந்த ஒளிவு மரத்தினை முளைக்க செய்கின்றான். பேரித்தம்பழத்தை முளைக்க செய்கின்றான். அதே போன்று திராட்சைகள், இதே போன்று எல்லா விதமான பழங்களையும் கனிகளையும் அல்லாஹு தாலா தண்ணீரின் மூலமாகத்தான் முளைக்க செய்கின்றான். இன்ன ஃபீ தாலிக லஆயத்தன் லிகௌமி யதஃபக்கரூன். எனவே சிந்திக்க கூடியவர்களுக்கு இதிலே மிகப்பெரிய ஒரு படிப்பினை இருக்கின்றது என்பதாக சூரத்து நஹலிலே அல்லாஹு தாலா கூறுகின்றான். அல்லாஹுவின் நல்லடியார்களே, இபாதத்து நாங்கள் செய்யக்கூடிய வணக்க வழிபாடுகளிலே ஈமானின் ஒரு பகுதியாக இருக்கக்கூடிய சுத்தத்துக்கு தண்ணி என்பது இன்றியமையாத ஒன்றாக இருக்கின்றது. எங்களுடைய தொழுகையுடைய நிபந்தனைகளில் முக்கியமான ஒரு நிபந்தனை உது எடுப்பது. உது எடுப்பதற்கு தண்ணி என்பது மிக முக்கியமானதாக, அதுதான் தண்ணி இல்லாமல் உது எடுக்க முடியாது. எனவே அல்லாஹு தஆலா தண்ணீரை மிக முக்கியமான ஒரு காத்திரமாக எங்களுடைய வாழ்க்கையின் ஒரு மிக முக்கியமான ஒரு பங்காக ஆக்கியிருக்கின்றான். وهو الذي أرسل الرياح بشرا بين يدي رحمته وأنزلنا من السماء ماء طهورا. வானத்திலே இருந்து அல்லாஹு தஆலா சுத்தமான நீரை இறக்குகின்றான் என்பதாக அல்லாஹு தஆலா கூறிவிட்டு கூறுகின்றான், லினுஹிய பிஹி பல்தத்தன் மைத்தன் வனுஸ்கியஹு மிம்மா ஹலக்னா அன்ஆம வ அனாசிய கஸீரா. ஏன் அந்த தண்ணீரை நாங்கள் இறக்கினோம் என்று சொன்னால், இறந்து போன ஒரு ஊரை உயிர்ப்பிப்பதற்காக வேண்டியும், அதே போன்று நாங்கள் படைத்த அதிகமான இந்த படைப்பினங்கள், கால்நடைகள், அதே போன்று மக்கள், இவர்கள் அனைவரைக்கும் நீர் புகட்டுவதற்காக வேண்டியும் தான் இந்த தண்ணீரை இறக்கினோம் என்று அல்லாஹு தாலா சூரத்துல் ஃபுர்கானிலே கூறுகின்றான். அதே போன்று இன்னொரு இடத்திலே அல்லாஹு தாலா கூறுகின்றான், வயுனஸ்ஸிலு அலைக்கும் மினஸ் ஸமாஇ மாஅன் லியுதஹிரக்கும் பி. அல்லாஹு தாலா வானத்திலே இருந்து அந்த தண்ணீரை உங்களுக்கு இறக்கி இருக்கின்றான். லியுதஹிரக்கும் பிஹி, நீங்கள் அதன் மூலமாக சுத்தம் செய்து கொள்வதற்காக வேண்டி என்று, அதே போன்று உங்களை பரிசுத்தப்படுத்துவதற்காக வேண்டி அல்லாஹ் அந்த தண்ணீரின் மூலமாக உங்களை பரிசுத்தப்படுத்துகின்றான் என்பதாக சூரத்துல் அன்ஃபாலிலே அல்லாஹ் கூறுகின்றான். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த மலையை பொறுத்த மட்டிலே இது அல்லாஹு தாலா தந்த மாபெரும் அருட்கொடையாக இருக்கின்றது. இந்த மலை என்ற இந்த அருட்கொடைக்கு மிகவும் நன்றி செலுத்த நாங்கள் கடமைப்பட்டிருக்கின்றோம். அல்லாஹு தாலா கூறுகின்றான், வஹுவல்லதி யுனஸ்ஸிலுல் கைஸ மின் பஅதி மா கனது வயன்ஷுரு ரஹ்மத வஹுவல் வலியுல் ஹமீத். அல்லாஹு தாலா தான் அந்த மலையை இறக்குகின்றான். அவர்கள் நிராசை அடைந்து அந்த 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 நீரின் பக்கம் தேவை, அதாவது நீர் வேண்டும் என்று அவர்கள் ஏங்கிக் கொண்டு இருந்ததன் பின்னால் அல்லாஹு தாலா தான் அந்த மலையை இறக்குகின்றான். அதே போன்று அவனுடைய ரஹ்மத்தை பரவச் செய்கின்றான் என்று சூரத்து ஷூராவிலே அல்லாஹு தாலா கூறுகின்றான். எனவே அல்லாஹு தாலா இந்த மலைக்கென்று ஒரு காலத்தை, வருடத்திலே எல்லா நாளும் மழை பெய்யாமல் சில காலங்களிலே தான் அல்லாஹு தாலா மழையை பெய்ய வைக்கின்றான். எனவே அந்த மழையை ஒரு மனிதன் எப்போதும் எதிர்பார்த்திருக்கக்கூடிய ஒரு சந்தர்ப்பமாக, சில பகுதிகளிலே மழைக்காக வேண்டி அவர்கள் ஏங்கி நிற்கக்கூடிய ஒரு சந்தர்ப்பமாகவும் அல்லாஹு தாலா ஆக்கியிருக்கின்றான். அல்லாஹு தாலா சூரத்து ரூமிலே கூறுகின்றான், ஒமின் ஆயாத்திஹி ஐ யுர்சில ரியாஹ முபஷ்ஷிராத்தின் வலியுதீகக்கும் மின் ரஹ்மத்திஹி வலிதஜ்ரியல் ஃபுல்கு பிஅம்ரிஹி வலிதப்தகு மின் ஃபத்லிஹி வலஅல்லக்கும் தஷ்குரூன். அந்த மழையோடு வரக்கூடிய காற்றினுடைய முக்கியத்துவத்தை அல்லாஹு தாலா கூறுகின்ற நேரத்திலே அல்லாஹு தாலா இந்த காற்றை வந்து நற்செய்தியை கொண்டு வரக்கூடியதாக அல்லாஹ்வுடைய அத்தாட்சிகளில் ஒன்றாக அல்லாஹு தாலா ஆக்கியிருக்கின்றான். அதே போன்று அதன் மூலமாக அல்லாஹு தாலா ரஹ்மத்தை உங்களுக்கு புகட்டுச் செய்கின்றான் என்று சூரத்து ரூமிலே அல்லாஹு தாலா கூறுகின்றான். அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, மக்களுக்கு மழை தாமதித்து விட்டால் கஷ்டம் ஏற்படுவதையும் பஞ்சம் ஏற்படுவதையும் நாங்கள் பார்க்கின்றோம். மழை இல்லாவிட்டால் ஆங்காங்கே பூமிகள் அனைத்தும் வறண்டு அப்படியே காய்ந்து அது செத்து போவதை எங்களுக்கு பார்க்க முடியும். எனவே அல்லாஹு தாலா தான் அந்த மழையை கொண்டு வருகின்றான். அவனிடமே அந்த மழையை நாங்கள் கேட்க வேண்டிய கடமைப்பாடு இருக்கின்றது. அல்லாஹு தாலா சூரத்துல் முல்கிலே கூறுகின்றான், குல் நபியே நீர் கூறுவீராக, அர்ஐதும் இன் அஸ்பஹ மாஉக்கும் கௌரா, நீங்கள் பார்க்கவில்லையா? நீங்கள் பாருங்கள், அல்லாஹு தாலா கூறுகின்றான், இன் அஸ்பஹ மாஉக்கும் கௌரா, உங்களுடைய அந்த தண்ணீர் அப்படியே வற்றி போய்விட்டால், ஃபமை யஅதீகும் பிமாஇம் மஈன், ஓடக்கூடிய அந்த ஊற்று மூலமாக வரக்கூடிய அந்த தண்ணீரை யார் உங்களுக்கு கொண்டு வருவது என்று அல்லாஹ்வுடைய மகத்துவத்தை பற்றி அல்லாஹு தாலா சூரத்தில் ரூமிலே அல்லாஹு தாலா தான் அந்த நீரை எங்களுக்கு தருகின்றான் என்ற செய்தியை அல்லாஹு தாலா கூறுகின்றான். எனவே அந்த தண்ணீர் இல்லாமல் பஞ்சம் வருவதென்பது, கஷ்டம் வருவதென்பது இது மனிதர்களுடைய வாழ்க்கையிலே சர்வசாதாரணமாக எங்களுடைய சமுதாயத்துக்கு மத்தி இல்லாமல் மற்றும் இல்லாமல் முன்னர் வாழ்ந்த நபிமார்களுக்கு கூட, நபிமார்கள் வாழ்ந்த சூழலே கூட இந்த சோதனையை அல்லாஹு தாலா இறக்கி இருக்கின்றான். சில கூட்டத்தை அப்படியே இந்த பஞ்சத்தின் மூலமாக, இந்த அதாவது மூசா அலைஹிஸ்ஸலாத்துடைய ஃபிர்அவுனுடைய கூட்டத்தினை பஞ்சத்தின் மூலமாக அல்லாஹு தாலா தண்டித்ததாக அல் குர்ஆனிலே அல்லாஹு தாலா கூறுகின்றான். வலகத் அகத்னா ஆல ஃபிர்அவுன பிஸ்ஸினீன வனக்ஸின் மினத் ஸமராத்தி லஅல்லஹும் யதக்கரூன். நாங்கள் இந்த ஃபிர்அவுனுடைய கூட்டத்தினை நாங்கள் அந்த பஞ்சத்தின் மூலமாக நாங்கள் அவர்களை பிடித்தோம். அதே போன்று இந்த பழங்களை குறைப்பது கொண்டும் நாங்கள் அவர்களை சோதித்தோம் என்று அல்லாஹு தாலா கூறுகின்றான், அவர்கள் படிப்பினை பெறுவதற்காக வேண்டி. ஆனால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த மழை இல்லாமல் அந்த வறட்சியின் மூலமாக தன்னுடைய சமூகம் மரணிக்க கூடாது, அழிந்து போகக்கூடாது என்று பிரார்த்தனை செய்தார்கள். எனவே அந்த நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உன்னதமான பிரார்த்தனைக்கு அந்த பிரார்த்தனையின் மூலமாக பாதுகாக்கப்பட்ட சமூகமாக நாங்கள் இருக்கின்றோம் என்பதனை நாங்கள் ஞாபகம் வைத்துக் கொள்ள வேண்டும். அதே போன்று அல்லாஹு தஆலா ஒரு கூட்டத்துக்கு வந்து ரஹ்மத்தை நாடினால், நலவை நாடினால் இந்த மலையை இறக்குகின்றான். அல்லாஹ்வுடைய ரஹ்மத் இறங்குவதற்கான அடையாளமாக மழை இருக்கின்றது என்பதனை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். எனவே அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த மழையுடைய நிஅமத் என்பது வந்து மிக முக்கியமான ஒரு அருட்கொடையாக இருக்கின்றது. இதற்கு நன்றி செலுத்துவது வந்து மிகவும் கட்டாயமான ஒன்றாக இருக்கின்றது. நன்றி செலுத்துகின்ற நேரத்திலேதான் அந்த நிஅமத் தொடர்ந்தும் எங்களிடத்திலே இருக்கும். அந்த நிஅமத் தொடருவதற்கும், அது தொடர்ந்து எம்முடன் வருவதற்கும், இந்த மலையை தொடர்ந்து எங்களிடத்திலே இருப்பதற்கும் அது அந்த நாங்கள் நன்றி செலுத்துவது என்பது மிக முக்கியமான ஒரு காரணமாக இருக்கின்றது என்பதனை அல் குர்ஆனிலே அல்லாஹு தஆலா கூறுகின்றான். وَإِذْ تَأَذَّنَ رَبُّكُمْ لَئِنْ شَكَرْتُمْ لَأَزِيدَنَّكُمْ وَلَئِنْ كَفَرْتُمْ إِنَّ عَذَابِي لَشَدِيدٌ. அல்லாஹு தஆலா கூறுகின்றான், நீங்கள் நன்றி செலுத்தினால் நாங்கள் கூட்டி தருவோம், அதாவது உங்களுக்கு நாங்கள் எங்களுடைய நிஅமத்துகளை கூட்டி தருவோம். நீங்கள் மாறு செய்தால் எங்களுடைய தண்டனை மிக கடினமாக இருக்கின்றது என்று உங்களுடைய இறைவன் உங்களிடத்திலே கூறியதை ஞாபகப்படுத்துவீராக என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து அல்லாஹு தஆலா சூரத் இப்ராஹிமிலே கூறுகின்றான். எனவே அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த நிஅமத்துக்கு, மழை என்ற நிஅமத்துக்கு நன்றி செலுத்த கடமைப்பட்டவர்களாக நாங்கள் இருக்கின்றோம். அதே போன்று இந்த மலையை பொறுத்த மட்டிலே இந்த மலையை இறக்குவதன் மூலமாக அல்லாஹு தாலா எங்களுக்கு ஈமானி ஒரு பாடத்தை படித்து தருகின்றான். ஏனென்று சொன்னால், இந்த மலை என்பது மலையின் மூலமாக அப்படியே இறந்த பூமியில் எப்படி உயிர்ப்பிக்கப்படுகின்றதோ அதே போன்றுதான் அல்லாஹு தாலா மறுமையிலே இந்த இறந்த மனிதர்களை எல்லாம் இந்த உலகம் ஆரம்ப நாள் முதல் இன்று வரைக்கும் மறுமை நாள் வரும் வரைக்கும் வரக்கூடிய இந்த எல்லா படைப்பினங்களையும் அல்லாஹு தாலா உயிர்ப்பிக்கப் போகின்றான் என்பதனை காட்டுவதற்காக வேண்டியும் இந்த இந்த அதாவது மலையை அல்லாஹு தாலா பாடமாக எங்களுக்கு கூறுகின்றான். ஒமின் ஆயாத்திஹி, அல்லாஹு தாலா சூரத்து ஃபுஸ்ஸிலத்திலே கூறுகின்றான், அல்லாஹ்வுடைய அத்தாட்சிகளில் உள்ளதுதான் அன்னக தரல் அர்த ஹாஷிஅத்தன், இந்த பூமியை நீர் பார்ப்பீர் காய்ந்ததாக, காய்ந்த நிலைமையிலே பார்ப்பீர். ஃபைதா அன்ஸல்னா அலைஹல் மாஅ இஹ்தஸ்ஸத், எனவே அந்த பூமிக்கு நாங்கள் தண்ணீரை இறக்கினால் அது அப்படியே செழிப்புற்று விடும். இன்னல்லதி அஹ்யாஹா லமுஹில் மௌத்தா, அந்த பூமியை யார் உயிர்ப்பித்தானோ அவன் தான் மௌத்தானவர்களை உயிர்ப்பிக்கப் போகின்றான். இன்னஹு அலா குல்லி ஷைஇன் கதீர், எல்லாவற்றுக்கும் அல்லாஹு தஆலா ஆற்றல் உடையவனாக இருக்கின்றான் என்ற செய்தியை சூரத்து ஃபுஸ்ஸிலத்திலே கூறி ஒரு ஈமானிய பாடத்தினை எங்களுக்கு இந்த மலை கற்றுத்தரக்கூடியதாக இருக்கின்றது. அதே போன்று இந்த மலையுடைய நிஅமத்துக்கு நாங்கள் நன்றி, அதாவது பொதுவாக எல்லா அல்லாஹ்வுடைய அருட்கொடைகளுக்கும் நாங்கள் நன்றி செலுத்த கடமைப்பட்டிருக்கின்றோம். நாங்கள் இந்த நிஅமத்துக்கு நன்றி செலுத்துகின்ற நேரத்திலே இந்த நிஅமத்து நாங்கள் நன்றி செலுத்துவது எப்படி என்று சொன்னால், நாங்கள் அந்த நிஅமத் அல்லாஹ்விடத்திலிருந்து தான் வந்திருக்கின்றது என்பதை நாங்கள் உணர்த்த வேண்டும். நாங்களும் உணர்ந்து மக்களுக்கும் உணர்த்த வேண்டிய கடமை இருக்கின்றது. அதே போன்று நாங்கள் அல்லாஹ்வுக்கு அதற்கு பரிகாரம் செய்வதற்காக வேண்டி அல்லாஹ்வுக்கு முழுமையாக வழிபடுவது கொண்டு நாங்கள் அந்த நிஅமத்துக்கு நன்றி செலுத்துவது. அதே போன்று அந்த நிஅமத்துக்களை அல்லாஹ் விரும்பக்கூடிய வழிகளிலே நாங்கள் செலவழிப்பது. அதே போன்று அந்த நிஅமத்துகள் இறங்குகின்ற நேரத்திலே நாங்கள் அல்லாஹ்விடத்திலே நெருங்கி பாவமீட்சி பெறுவது. இப்படியான காரியங்கள், நல்ல செய்திகளை நாங்கள் செய்வது கொண்டு அந்த நிஅமத்துகள் தொடர்ந்து இருக்கக்கூடியதாக இருக்கின்றது. அதே போன்று மழை போன்ற இந்த அருட்கொடை வந்து தொடர்ந்தும் எங்களிடத்திலே வருவதற்கும் அந்த அருட்கொடைக்கு நன்றி செலுத்தக்கூடியவர்களாக நாங்கள் இப்படிதான் ஆக வேண்டும் என்பதனையும் எங்களுக்கு இஸ்லாம் கற்றுத்தருவதை பார்க்கின்றோம். எனவே அல்லாஹு தஆலா நூஹ் அலைஹிஸ்ஸலாத்தை பற்றி கூறுகின்றான். அதாவது நூஹ் அலைஹிஸ்ஸலாம் தன்னுடைய கூட்டத்துக்கு கூறிய அந்த செய்தியை சூரத்து நூஹிலே கூறுகின்றான். இஸ்தக்ஃபிரு ரப்பக்கும் இன்னஹு கான கஃபாரா, நீங்கள் உங்களுடைய ரப்பிடத்திலே இஸ்திக்ஃபார், பாவ முயற்சி செய்து கொள்ளுங்கள், பாவ மன்னிப்பை தேடிக்கொள்ளுங்கள். அல்லாஹு தாலா பாவத்தை மன்னிக்கக்கூடியவனாக இருக்கின்றான். யுர்சிலி ஸமாஅ அலைக்கும் மித்ராரா, தொடர்ந்தும் அல்லாஹு தாலா அதன் மூலமாக உங்களுக்கு வானத்திலிருந்து மழையை பொழிய வைப்பான். ஒயும்திதுக்கும் பிஅம்வாலின் வபனீன, அதே போன்று உங்களுக்கு சொத்துக்களை கொண்டும் பிள்ளை பாக்கியங்களை கொண்டும் அல்லாஹு தாலா உதவி செய்வான். வயஜஅல் லக்கும் ஜன்னாத்தின் வயஜஅல் லக்கும் அன்ஹாரா, தோட்டம் துறவுகளையும் அதே போன்ற ஆறுகளையும் அல்லாஹு தாலா உங்களுக்கு ஆக்குவான். எனவே நாங்கள் இப்படியான மழை போன்ற மிக அற்புதமான நிஅமத்துக்கு நாங்கள் நன்றி செலுத்தும் போது நாங்கள் அல்லாஹ்விடத்திலே நெருங்குவது கொண்டும் இபாதத்துகள் செய்வது கொண்டும் இஸ்திக்ஃபார் செய்வது கொண்டும் நாங்கள் நெருங்கினால் அந்த நிஅமத்துகள் தொடர்ந்தும் எம்மிடத்திலே இருப்பதற்கு அது ஒரு முக்கியமான காரணமாக இருக்கின்றது. அதே போன்று இமாம் அவர்கள் இரண்டாவது ஹுத்பாவை பொறுத்த மட்டிலே, இரண்டாவது ஹுத்பாவிலே நாங்கள் சென்ற வாரங்கள் எல்லாம் இங்கு அதாவது விடுமுறை காலம் என்றபடியால் விடுமுறை காலங்களிலே நாங்கள் செய்ய வேண்டிய அதாவது நாங்கள் அதிகமான பயணங்கள் செல்ல கூடியவர்களாக இருப்பதன் காரணமாக பயணத்தின் போது நாங்கள் கடைபிடிக்க வேண்டிய சில முக்கியமான ஒழுக்க விதிகளையும் அதாவது ஒழுங்குகளையும் எங்களுக்கு கற்றுக் கூறினார், ஹுத்பாவிலே கூறினார்கள். அதிலே மிக முக்கியமாக அவர்கள் கூறியது நாங்கள் பயணங்கள் செய்வதற்கு முன்னால் இஸ்லாம் கற்றுத்தரக்கூடிய சில முக்கியமான ஒழுங்குகளை நாங்கள் கற்றிருக்க வேண்டும். அதிலே முக்கியமாக நாங்கள் வீடுகளிலே இருந்து செல்கின்ற நேரத்திலே ஆரம்பமாக எங்களுடைய குடும்பங்களுக்கு நாங்கள் குடும்பங்களை நாங்கள் விட்டு விட்டு சென்று விட்டால், அதாவது நாங்கள் குடும்பங்களை விட்டு நாங்கள் தனியே செல்வதாக இருந்தாலும் அதே போன்று எங்களுடன் சார்ந்தவர்களுடன் நாங்கள் இருந்துவிட்டு அவர்களை விட்டும் அதாவது நாங்கள் எங்காவது பயணம் செல்வதாக இருந்தால் நாங்கள் பயணம் செல்வதற்கு முன்னால் அதாவது மற்றவர்களிடத்திலே நாங்கள் பயணம் சொல்லிவிட்டு சொல்வது மிக முக்கியமான ஒரு சுன்னாவாக இருக்கின்றது. அதே போன்று பயணத்தின் போது நாங்கள் பயணத்துடைய துஆவை ஓதிக்கொள்வது, அல்லாஹு தாலா கற்றுத் தருகின்ற கூடிய அந்த துஆ, சுப்ஹானல்லதி சஹ்ஹர லனா ஹாதா வமா குன்னா லஹு முக்ரினீன் வ இன்னா இலா ரப்பினா லமுன்கலிபூன். பயண துஆவுடைய முக்கியத்துவத்தை இமாம் அவர்கள் கூறினார்கள். அதிலே நாங்கள் அல்லாஹு தாலாவிடத்திலே அல்லாஹு தாலா தான் இந்த பயணத்துக்கான இந்த வசதியை ஏற்படுத்தி தந்தான். அந்த அல்லாஹ்வுக்கு நாங்கள் நன்றி செலுத்தக்கூடிய அடிப்படையிலேயும் பயணத்தின் போது அல்லாஹ்விடத்திலே பாதுகாப்பை கேட்கக்கூடிய வழியிலே அல்லாஹ் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத்தந்த அந்த பயண துஆவை நாங்கள் ஓதிக்கொள்வது மிக முக்கியமான சுன்னாவாக இருக்கின்றது. அல்லாஹும்ம இன்னா நஸ்அலுக ஃபீ சஃபரினா ஹாதா அல் பிர்ர வத்தக்வா வ மினல் அமலி மா தர்லா என்று வரக்கூடிய அந்த நீண்ட துஆ அல்லாஹு தஆலா யா அல்லாஹ், எங்களுக்கு இந்த பயணத்திலே நாங்கள் நலவையும் தக்குவாவையும் கேட்கின்றோம். அதே போன்று நல்லறங்களை நாங்கள் நீ விரும்பக்கூடிய அடிப்படையிலே நல்லமல் செய்வதையும் நாம் உம்மிடத்திலே கேட்கின்றோம். அதே போன்று அல்லாஹும்ம ஹவ்வின் அலைனா சஃபரனா ஹாதா, இந்த பயணத்தை எங்களுக்கு இலகுபடுத்தி தருவாயாக. அதே போன்று இதனுடைய தூரத்தை சுருக்கமாக்கி தருவாயாக. அல்லாஹ், நீயே இந்த பயணத்திலே எங்களுக்கு தோழனாக இருக்கின்றாய். அதே போன்று எங்களுடைய குடும்பத்துக்கு பாதுகாவலனாக நீயே இருக்கின்றாய். அதே போன்று யா அல்லாஹ், இந்த பயணத்திலே வரக்கூடிய கஷ்டங்களிலே இருந்தும் தீய பார்வையிட்டும் நான் உன்னிடத்திலே பாதுகாப்பு தேடுகின்றேன். அதே போன்று தீய விளைவுகள் வராமல், அதாவது எங்களுடைய சொத்துக்களிலேயும் எங்களுடைய குடும்பத்திலேயும் தீய விளைவுகள் வராமல் அல்லாஹ்விடத்திலே பாதுகாப்பு தேடுகின்றேன் என்ற இந்த நீண்ட துஆவை நாங்கள் ஓதுவதற்கும் நாங்கள் மனநமிட்டு ஓதக்கூடியவர்களாக நாங்கள் இருக்க வேண்டும். அதே போன்று பயணத்துடைய இன்னொரு முக்கியமான ஒழுங்கு, நாங்கள் சிறந்த தோழமையை தெரிவு செய்து கொள்வது. பயணம் என்பது மிக முக்கியமான ஒரு சோதனையாக இருக்கின்றது. ஒரு மனிதனுக்கு ஒரு கஷ்டத்திலே மிகப்பெரிய ஒரு கஷ்டமாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டார்கள். பயணம் வந்து ஒரு மஷக்கா என்று ரசூலுல்லாஹ் கூறினார்கள். எனவே அந்த பயணத்தின் போது நாங்கள் சரியான தோழமையை நாங்கள் எடுத்துக்கொள்வது அது முக்கியமான ஒரு விஷயமாக இருக்கின்றது. அதே போன்று இந்த பயணத்தின் போது நாங்கள் தொழுகைகளை நாங்கள் தவற விடாமல் அந்தந்த நேரத்திலே நாங்கள் தொழுது கொள்வது. அதே போன்று இறைவன் எங்களுக்கு பயணத்திலே இஸ்லாம் எங்களுக்கு இந்த பயணத்தின் போது சில சலுகைகளை தொழுகையிலே தந்திருக்கின்றது. உதாரணமாக 4 ரக்காத் தொழுகைகள் 2 ரக்காத்களாக தொழுகப்படுவதும், அதே போன்று லுஹர், அசர், அதே மகரிப், இஷா போன்ற தொழுகைகளை எங்களுக்கு சேர்த்து ஒரே நேரத்திலே ஜம்அ செய்து தொழுவதும், இந்த சட்டங்களை நாங்கள் பேணி அந்தந்த நேரத்திலே நாங்கள் அந்த தொழுகைகளை நாங்கள் வீணாக்கி விடாமல் அந்தந்த நேரத்திலே தொழுகையை நாங்கள் தொழுது கொள்வது. அதே போன்று பயணத்திலே இஸ்லாம் எங்களுக்கு தந்திருக்கக்கூடிய இன்னொரு முக்கியமான சலுகை தான் நாங்கள் அணிந்திருக்கக்கூடிய இந்த காலுறையின் மீதே நாங்கள் சுத்தமான முறையிலே அதை நாங்கள் அணிந்திருந்தால் அதன் மீது எங்களுக்கு அதை முழுமையாக கழுவாமல் அதனை கலட்டாமல் அதன் மீது எங்களுக்கு தடவி கொள்ள வேண்டும். அதாவது தடவிக்கொள்ள கூடிய அந்த சந்தர்ப்பத்தை பயணத்திலே இருந்தால் 3 நாளும், அதே போன்று ஊரிலே இருக்கக்கூடியவர்கள் ஒரு நாளும் அதனை கலட்டாமல் அப்படியே உது முறிகின்ற நேரத்திலே உது செய்துவிட்டு நாங்கள் அதன் மீதே எங்களுக்கு மசை செய்யக்கூடிய சந்தர்ப்பத்தை இஸ்லாம் தந்திருக்கின்றது. அதே போன்று நாங்கள் பயணத்தின் போது கவனிக்க வேண்டிய மிக முக்கியமான இன்னொரு விஷயம் என்னவென்று சொன்னால், நாங்கள் அதாவது சட்ட ஒழுங்குகளை பேணி, அதே போன்று நாங்கள் பயணத்திலே நாங்கள் சட்ட ஒழுங்குகளை பேணி நடந்து கொள்வது, பாதைகளிலே நாங்கள் விளையாடாமல் நாங்கள் வாகனங்களை சரியான முறையிலே நாங்கள் செலுத்திக் கொள்வது, அதாவது எங்களுடைய அரசாங்கம் போட்டிருக்கக்கூடிய அந்த சட்டத்திட்டத்துக்கு அமைய எங்களுடைய பயணத்தை நாங்கள் ஏற்படுத்திக் கொள்வது. அதே போன்று பயணத்தின் போது நாங்கள் போற இடங்களிலே அந்தந்த இடங்களை சுத்தமாக வைத்துக் கொள்வதும் அந்த சுற்றுச்சூழலை பாதுகாப்பதும் மிக முக்கியமான கடமைகளில் ஒன்றாக இருக்கின்றது. எனவே இந்த பயண ஒழுங்குகளையும் பேணி நாங்கள் இந்த அல்லாஹ் எங்களுக்கு தந்த மழை போன்ற மிக முக்கியமான அருட்கொடைகளுக்கு நன்றி செலுத்தக்கூடிய நல்லடியார்களாக என்னையும் உங்களையும் அல்லாஹ் தஆலா ஆக்கி அருள்வானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.